Hi friends, welcome to two Minutes Yoga channel. நமக்கு எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்க்க கிடையாதுங்க, எதையும் பார்க்க மாட்டோம். வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் ஒரே நாள் தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சூப்பராக சாப்பிட்றோம். அழகான இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன சாப்பிட வந்திருக்கோம்? briyani சாப்பிட வந்திருக்கோம்.
ம்.
அதாவது மனைவியை சாப்பிட வச்சு அழகு பார்க்குறதாம்மா.
ம்.
நான் சாப்பிட்லைங்க, ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தேன், நான் சாப்பிடல.
ம். ம். ம்.
அதனால் சும்மா விடுவோமா, பீஸை பார்ப்போம் கொஞ்சம் எடுத்துக்குவோம்.
ம். ம்.
அதனால் ஒரு மட்டன் பிரியாணியை முதல்ல ஆர்டர் பண்ணோம், கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வச்சதும் பாருங்கள், ஏன்னா பாருங்கள் காலியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லை. நான் வாங்கலை, நிஜம் வாங்கலை, நான் briyani சாப்பிடல.
ம். ம்.
ஏன் நான் போய் பேச மாட்டேன், உண்மை தான் பேச பாருங்கள். புரோட்டா வாங்கியிருக்கேன், எனக்கு பிடிச்ச புரோட்டா தான் எப்பயுமே.
ம். ம்.
அதனால் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் புரோட்டாக்கு தான். இந்த கடையில் புரோட்டா நல்லாயிருக்கும். ஆர்எஸ் பக்கத்தில் வச்சுறீங்க, சூப்பராக இருக்கும். அதனால் புரோட்டா வாங்கியிருக்கேன். அப்படி இந்த புரோட்டா அந்த சால்னா அப்படி முக்கி அடித்தா அது வேறு லெவலுங்க, வேறு லெவலு, சும்மா சொல்ல முடியாது.
ம்.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு briyani? பீஸ் ஓகேவா?
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? மட்டன் பிடிச்சிருந்துச்சா?
ம். ம்.
நானும் சாப்பிட்டு பார்த்தேன், பீஸ் கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
என்ன புரோட்டா சாப்பிட்றீங்களா? புரோட்டா வேணுமா உங்களுக்கு?
ம்.
ம் புரோட்டா சாப்பிடும்.
நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கள்ல, அதனால் டேஸ்ட் பார்ப்போன்ட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது.
ம் பொழுது இதில் உங்களுக்கு வைவாய் போச்சு புரோட்டா சாப்பிடணுன்னு.
ம்.
பரவாயில்ல, புரோட்டா சாப்பிடணும், புரோட்டா சாப்பிட்றீங்க, ஓகே. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
ஆ நல்லா பசியில் வந்து நல்லா பெரிய பாருங்கள், கொ குழம்பு எத்தனை குழம்பு காலி பண்ணிட்டு பாருங்கள்.
ம்.
எல்லாம் புரோட்டாக்கு ஊற்றி சாப்பிட்றேன்.
<laughs>
அது வார்டுக்குள்ளே போயிட்டே இருக்குது புரோட்டாவுக்கு.
ம்.
புரோட்டாவுக்கு குழம்பு தான் மெயின் முக்கியம் இல்லையா?
ஆமாம்.